அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை பாதிப்படைய செய்யக்கூடிய எதிரிகள், அவர்களுக்கு உதவக்கூடிய மாந்திரிகர்கள், இவர்கள் உங்கள் பக்கமே வராமல் ஓடச் செய்யக்கூடிய ஒரு மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பலருக்கு பலவிதமான எதிரிகள் தொந்தரவுகள் இருந்து கொண்டிருக்கும். எதிரி என்பவர் இல்லாத நபரே இல்லை என்று கூட சொல்லக்கூடிய அளவில் இன்றைய காலகட்டமானது நடந்து கொண்டிருக்கின்றது. எதிரிகள் உறவினர்களாகவோ அல்லது வெளிநபர்களாகவோ இருக்கும் பட்சத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு செல்கிறார்கள், எந்த இடத்தில் உங்களுக்கு எதிரான மாந்திரீக கிரியைகள் நடைபெறுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதென்பது மிகவும் கடினமான காரியம். ஆனால் எதிரிகளால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கிறது, அதை எவ்வாறு சரி செய்வது அல்லது எதிரிகளுக்கு திருப்பி விடுவது எப்படி என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுடைய எதிரிகள் மற்றும் அவர்களுக்கு உதவக்கூடிய மாந்திரிகர்களை பாதிப்படைய செய்யக்கூடிய இந்த மாந்திரிக முறையை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் தொடர்ந்து 4 அமாவாசை தினத்தில் 4 ஊர்களில் இருந்து மயான சாம்பலை எடுத்து வந்து அதனுடன் சிறிதளவு களிமண், முற்றிய கோரைக்கிழங்கு சாந்து, ஆடு தீண்டாப்பாலை மூலிகையை இடித்து எடுத்த சாறு, கிடைத்தால் கருஊமத்தையின் விதைகள் அல்லது வெள்ளை ஊமத்தையின் விதைகள் இவற்றையெல்லாம் ஒன்றாக சேர்த்து 2 பொம்மைகள் செய்ய வேண்டும். செய்யக்கூடிய இந்த பொம்மையானது 5வது அமாவாசை தினத்தன்று செய்யப்பட வேண்டும். 4 அமாவாசை தினங்கள் 4 மயானத்தில் இந்த பொருள்களை எடுப்பதற்காகவும், 5வது அமாவாசை தினத்தன்று நள்ளிரவு 12 மணிக்கு இந்த பொம்மையை செய்து வைத்து எதிரியின் பெயர் தெரிந்தால் எதிரி என்றும், தெரியவில்லை என்றால் எனக்கு எதிராக செய்யக்கூடிய எதிரிகள் என்றும் சொல்லிவிட்டு நீங்கள் செய்து வைக்கக்கூடிய இந்த பொம்மையானது ஒரு தலைவாழை இலையில் செய்யப்பட்டு அதனுடைய தலை, 2 கைகள், 2 கால், ஒரு வயிற்றுப்பகுதி, நெஞ்சு பகுதி ஆகிய இடங்களில் நாட்டுக்கோழி முட்டைகளை மஞ்சளும் குங்குமமும் தடவி வைத்துவிட்டு அவ்வாறு வைத்திருக்கக்கூடிய முட்டையின் மீது பெரிய அளவிலான கற்பூரங்களை ஏற்றி வைக்க வேண்டும். அந்த கற்பூரங்கள் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு எதிராக யார் செய்திருக்கிறார்களோ அல்லது உங்களுக்கு செய்வதற்கு எந்த மாந்திரீகர்கள் உதவி இருக்கின்றார்களோ அவர்களை இங்கு எரியக்கூடிய தீயானது சுட வேண்டும். எனக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் இந்த தீச்சுடரில் எரிந்து நாசமாக வேண்டும். எனக்கு நடந்த அனைத்து கெடுதல்களும் எனக்கு செய்தவர்களுக்கே திரும்பிச் செல்ல வேண்டும். இந்த கற்பூரம் எரிவதைப் போல் அவர்கள் உடம்பு எரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த பொம்மையை சுற்றியும் தலைவாழை இலையைச் சுற்றியும் 3 முறை குங்குமத்தால் மட்டுமே வட்டமாக வரைய வேண்டும். வட்டமாக வரைந்து கொண்டே இதே போல் நீங்கள் சொல்லிக்கொண்டு வர வேண்டும். கற்பூரம் அணையும் வரை இதை சொல்லி முடித்துவிட்டு கற்பூரம் அணைந்து முடித்த பிறகு ஒரு சிறிய குச்சியை கொண்டு நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பொம்மையின் மேலே இருக்கக்கூடிய முட்டைகளை ஒவ்வொன்றாக உடைத்து அதில் இருக்கக்கூடிய கருவானது அந்த பொம்மையின் மீது வலியும்படியாக செய்ய வேண்டும். இதை கைகளால் உடைக்கக்கூடாது, குச்சியால் மட்டுமே உடைக்க வேண்டும். அவ்வாறு உடைத்து முடித்த பிறகு அந்த பொம்மையைச் சுற்றிலும் உங்களுக்கு வசதிகள் அதிகமாக இருந்தால் சுத்தமான நாட்டுக்கோழியின் மாமிசத்தை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி இந்த பொம்மையைச் சுற்றிலும் போட்டு பொம்மை தெரியாதபடிக்கு மறைத்து விட வேண்டும். மறைத்து வைத்த பிறகு அந்த பொம்மையை வைத்திருந்த இடத்தைச் சுற்றி சுத்தமான பசுவின் பச்சை பாலை ஊற்றிவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டுக்கு வந்துவிட வேண்டும். நீங்கள் வரும் வழியில் உங்களை யாரோ பின்தொடர்வதாக தெரிந்தாலோ அல்லது கூப்பிடுவதாக தெரிந்தாலோ எக்காரணம் கொண்டும் திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். அவ்வாறு நீங்கள் வீட்டிற்குள் வரும் பொழுது குளித்து முடித்துவிட்டு தான் வீட்டிற்குள் வர வேண்டும். வீட்டிற்குள் வந்த பிறகு பூஜை அறைக்கு சென்று திருவிளக்கு ஏற்றாமல் விபூதியை மட்டும் எடுத்து நெற்றி, மார்பு, 2 கைகள் இவற்றில் பூசிக்கொண்டு பச்சை அரிசி சாதத்தை உப்பு சேர்க்காமல் ஒரு உருண்டையாவது சாப்பிட்டுவிட்டு அதன் பிறகு பால் குடித்து படுத்து விட வேண்டும். இதை நீங்கள் செய்த 21 நாளிலிருந்து உங்களுக்கு எதிராக மாந்திரீக கிரியைகள் செய்து பாதிப்புகளை ஏற்படுத்திய எதிரியோ, அவருக்கு துணையாக இருந்த மாந்திரீகரோ பாதிப்படைவதை நீங்கள் கண்ணூராக பார்க்க முடியும். உங்களுக்கு கண்கூடாக தெரியும் வகையில் அவர்களுக்கான பாதிப்பானது இருக்கும். உங்களுக்கு என்ன நடந்ததோ அது அனைத்தும் அவர்களுக்கே திரும்பச் சென்றுவிடும். இதை செய்யும் பொழுது எந்த விதமான பயமோ பதட்டமோ இல்லாமல் செய்ய வேண்டும். செய்யக்கூடிய நபர்கள் எதிரிக்கு கெட்டது செய்து அதனால் பாதிப்படைந்தவராக இருக்கக்கூடாது. தவறு செய்யாமல் பாதிப்படைந்தவர்களாக இருந்து இதை செய்தால் கண்டிப்பாக வெகு சீக்கிரமாக இந்த பலன் கிடைக்கும். இதை செய்ய இயன்ற நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள், உங்களுக்கு எமது உதவி தேவைப்படுகின்ற நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து இது போன்ற பாதிப்புகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள எங்களுடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.